الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்து இந்த மக்களை எல்லாம் சீர்திருத்தம் செஞ்சதுக்கு பின்னால அன்னவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்துல போய் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள் ஆகுது. ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள். இன்றைக்கு உலக நாடுகள்ல உள்ள முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன். ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன் ஃபாலோவர்ஸ வச்சிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லிம்கள் மட்டுமல்லாம ஏனைய மக்கள் கூட நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் என்று சொன்னா ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. எந்த அளவுக்குன்னா மைக்கேல் எச் ஹார்ட் என்று சொல்லக்கூடியவங்க ஒரு புக் எழுதுறாங்க, ஒரு இங்கிலீஷ் புக் எழுதுறாங்க. அதுல தலைப்பு என்னன்னு சொன்னா த ஹண்ட்ரட். அந்த புக் பேர் ஹண்ட்ரட், நூறு தலைவர்கள். எழுதக்கூடியவங்க யாரு? அந்நிய மதத்தை சார்ந்தவங்க. நூறு தலைவர்கள்ல முதலாவதாக கொண்டு வந்த தலைவர் யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன காரணமா சொல்றாங்க? உலக காரியங்கள் மட்டுமல்லாம மார்க்க விஷயங்கள்லையும் முன்மாதிரியாக இருந்தவங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒருத்தங்களை இன்றைக்கு நாங்க இந்த இடத்துல புகழ்றோமே, பைத்துக்கள் படிக்கிறோமே, நன்மை இருக்குதா இல்லையா? அல்லாஹ் நன்மையை தருவானா மாட்டானா தெரியாம நாங்க படிச்சு வேலை இல்லையே. அல்லாஹ் நன்மையை தருவானா இல்லையான்னு தெரியும்ல இல்லைங்களா? இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமாக பார்ப்போம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஷ்ஷிஅரு பிமன்சிலத்தில் கலாம். நாங்க பேசக்கூடிய பேச்சு இருக்கிற இந்த பேசக்கூடிய பேச்சிட அந்தஸ்துல உள்ளதுதான் கவிதை. கவிதை வரிகள் கூட பேச்சிட அந்தஸ்துல உள்ளதுதான். எப்படி நல்லதை பேசினா நன்மை கிடைக்குமோ, பாவத்தை பேசினா பாவம் கிடைக்குமோ, அதே மாதிரிதான் நல்ல கவிதைகளை படிச்சா நன்மை இருக்குது, கெட்ட கவிதைகளை படிச்சா பாவம் இருக்குதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, நாங்க படிச்ச கவிதை வரிகள் அல்லாஹு ஹாலிகுனா, அல்லாஹ் தான் எங்களை படைச்ச ரஹ்மான். என்ன வார்த்தை இது? அல்லாஹு ஹாலிகுனா என்ன? அல்லாஹ் தான் எங்களை படைச்ச ரஹ்மான், அவன் தான் ஹாலிக், அவன் தான் படைப்பாளன். நன்மை இருக்குதா இல்லையா? நன்மை இருக்குது. அதே போல அல்லாஹு ராசிகுனா, எங்களுக்கு தரக்கூடிய அனைத்து ரிஸ்குகளும் ரப்பிடத்தில இருந்து வரக்கூடியது. நன்மை இருக்குதா இல்லையா? சத்தியமா நன்மை கிடைக்கும், நன்மை கிடைக்கும். யார் சொன்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. நல்ல பேச்சுக்கு என்ன கூலி தெரியுமா? வல் கலிமத்து தய்யிபத்து சதகா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல பேச்ச பேசினா அதுக்கு நன்மை இருக்குதான். ஒரு தண்ட மனசு சந்தோஷப்படணும்ன்றதுக்காக நல்ல பேச்ச பேசினாலே நன்மை இருக்குதுண்டா, பெருமானார புகழ்ந்தா நன்மை இல்லையா? சொல்லி தந்தவங்க அவங்க, அவங்கள புகழ்ந்தாலே நன்மை கிடையாது. கண்ணியமானவர்களே, நன்மையை அல்லாஹ் வச்சிருக்கிறார். ஹசான் பின் தாபித் ரலியல்லாஹு தஆலா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சஹாபி, அறுபது வருஷம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து கவிதை படிச்சாங்க. பெருமானாருடைய முன்னிலையில படிச்சாங்க. குர்ஆன் ஓதினா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே. மௌலிது கவிதைகளை படிச்சா எத்தனை நன்மை கேக்குறாங்களா இல்லையா? இன்னைக்கு கேக்குறாங்களா இல்லையா? தெரியணுமே, தெரியாம இருந்தா சரியா? இது எல்லாத்தையும் நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க படிச்ச கவிதை என்ன தெரியுமா? ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு வ இன்தல்லாஹி ஃபீ தாலிகல் ஜஸாஉ. ஹஜௌத முஹம்மதன், பெருமானார நீ இகழ்ந்து படிக்கிறியா? ஃபஅஜப்து அன்ஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நான் புகழ்ந்து படிக்கிறேன், உன்னால முடிஞ்சதை செய்வாப்பா. யார் சொன்னது? பெருமானாருடைய முன்னிலையில ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தை. அப்படி படிக்கிற நேரத்துல வஇந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல நான் படிக்கிற இந்த கவிதைகளுக்கு நன்மை இருக்குதா இல்லையா? பெருமானாருடைய முன்னிலையில படிக்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல நான் படிக்கக்கூடிய கவிதைகளுக்கு நன்மை இருக்குதுன்னு படிக்கிறாங்க. இன்றைக்கு மௌலித கவிதைகளுக்கு நன்மை கிடையாதுன்னு சொல்லி இருந்தால் ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொல்லிக்கிறாங்க, பெருமானார் அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்கன்னு சூசகமா சொல்றாங்க. இவ்வளவுதான்.
கண்ணியமானவர்களே, இது என்ன சொல்றாங்கன்னா நன்மை கிடைக்கும்னு சொன்னது. அதுக்கு அடுத்ததாக ஹசான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு பாடல் படிக்கிறாங்க. எந்த அளவுக்குண்டா, அகூலு வலா யுல்கி லிகௌலி ஆயிபுன் இல்லா மினன் நாஸ். அதாவது நான் படிக்கிறேன், நான் புகழ்ந்து பாடுறேன், பெருமானார நான் புகழ்ந்து பாடுறேன். நான் பாடக்கூடிய பாடல் வரிகளை யார் தெரியுமா புறக்கணிப்பாங்க? அல்லாஹ்வோட ரஹ்மத்தை விட்டு தூரமானவன் புறக்கணிப்பான். அல்லாஹ்வோட ரஹ்மத்தை விட்டு எவனெல்லாம் தூரமாக இருக்கிறானோ அவன் புறக்கணிப்பான். எவனுக்கு புத்தி இல்லையோ அவன் புறக்கணிப்பான். யாருடைய முன்னிலையில பாடப்படுது? பெருமானாருடைய முன்னிலையில பாடப்படுது. ஏன், என்ன காரணம்? பெருமானாரை இழிவுபடுத்துறாங்க, அவங்களை கண்ணியப்படுத்தி இவங்க பாடல் படிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னிலையில படிக்கப்பட்ட பைத்துக்கள் இது. அதுக்கு அடுத்ததாக சொல்றாங்க என்னன்னு சொன்னா, வலைஸ ஹவாஇ நாசிஅன் அன் சனாஇஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றத விட்டு என் உள்ளம் என்ன செய்தில்ல, நீக்கி கொள்வதில்லை. எனக்கு ரசூலுல்லாஹ்வை புகழ்றது, அவங்கள புகழாம இருக்கிறது கஷ்டம், பெருமானாரை புகழ்ந்தே ஆகணும். யாருடைய வார்த்தை? ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வார்த்தை. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு கூலி என்ன தெரியுமா? அதுக்கு கூலி என்ன தெரியுமா? லஅல்லி பிஹி ஃபீ ஜன்னத்தில் குல்தி அஹ்லது மஅல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட நாளை மறுமையில கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்ச பின்னால அன்னவர்களோட எங்க இருக்கிற பாக்கியம்? ஜன்னத்துல் குல்த், சொர்க்கத்துல இருக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவான். சுப்ஹானல்லாஹ். பெருமானாரை நேசிச்சவன் சொர்க்கம் போவான்ன்றதுக்கு இதுதான் ஆதாரம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, நாங்க படிக்கக்கூடிய கவிதைகளுக்கு நன்மை இருக்குதா இல்லையான்னு கேட்டா சத்தியமா நன்மை இருக்குது. ஏன், என்ன காரணம் தெரியுமா? இந்த கவிதைகள் எந்த ஒன்றிலையும் ஷிர்கு கிடையாது, ஷிர்கு கிடையாது, மார்க்கத்தை இழிவுபடுத்தி படிக்கக்கூடிய கவிதைகள் கிடையாது, பெருமானாரை இழிவுபடுத்தக்கூடிய கவிதைகள் கிடையாது. இந்த கவிதைகள் எல்லாமே அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இந்த மார்க்கத்தையும் மேலோங்கி படிக்கக்கூடிய கவிதைகளை ஒழிய இவைகளை கீழ் தாழ்த்தி தரம் தாழ்த்தி இழிவுபடுத்தி படிக்கக்கூடிய எந்த ஒரு கவிதைகளும் கிடையாதுன்றதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளணும். ஆக கண்ணியமானவர்களே, நாங்க எதெல்லாம் கேட்டோமோ எதெல்லாம் பேசினோமோ அதன்படி இஹ்லாஸோட அமல் செய்யறதுக்கு அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.